புதன் விரல் அல்லது சுண்டு விரல். இந்த சுண்டு விரல் மோதிர விரலின் நகம் வரை நீண்டிருக்குமானால் அவருக்கு விசால புத்தியும் தாராள மனமும் கொண்டவர் என்று அவரை கூறலாம். பிறரை வசப்படுத்தும் பேச்சு திறமை இருக்கும். அவரது புத்தியை பல வழிகளிலும் உபயோகிப்பார். நிதானமான குணமுள்ளவராக இருப்பார். சுண்டு விரல் குட்டையாக சூரிய விரலின் இரண்டாம் அங்குலாஸ்தி முடிய எட்டியிருந்தால் எந்த விஷயமானாலும் மிகவும் பரிசீலித்து ஆராய்ந்து அதன் காரணங்களை விளங்கிக் கொள்வார். சுண்டு விரல் கூர்மையோடு இருந்தால் அவருக்கு கூர்மையான பார்வையும் பேச்சில் சாமர்த்தியமும் தெய்வீக சக்தியும் இருக்கும். பல வித்தைகளையும் கற்று உணரும் சக்தி மிக்கவராக திகழ்வார். கை பின்னப்பட்டிருந்து சுண்டு விரல் கூர்மையோடு இருந்தால் கபட எண்ணம் உதிக்கும். சுண்டு விரல் நுனி சதுர வடிவில் இருந்தால் எதிர்த்து தர்க்கம் செய்பவராகவும் பகுத்தறிவு உள்ளவராகவும் ஆராய்ச்சியில் நுண்ணறிவுடையவராகவும் இருப்பார். சிறந்த உதாரணங்களோடு கதா காலாட்சேபம், பிரசங்கம், பிரச்சாரம் போன்ற ஒரு ஜனரஞ்சகமான நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவார். சுண்டு விரல் ஒடுங்கி இருந்தால் சாஸ்திரங்களில் ஏற்படும் சிக்கல்களை சாதுரியமாக விரித்து பேசும் சக்தியும், அதாவது எக்ஸ்பிளைன் பண்ணி பேசும் சக்தியும், அதுபோல இயந்திர சாதனங்களை இயக்கும் திறனும் பெறுவார். முதல் அங்குலாஸ்தி கொஞ்சம் நீண்டிருந்தால், அதாவது சுண்டு விரலோட அந்த நக அங்குலாஸ்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அங்குலாஸ்தி மற்ற இரண்டு அங்குலாஸ்தியை விட நீண்டிருந்தால் தெய்வீக சாஸ்திர ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபாடு கொள்வார். இரண்டாம் அங்குலாஸ்தி நீண்டிருந்தால் வியாபாரம், கைத்தொழில் செய்பவராக இருப்பார். மூன்றாம் அங்குலாஸ்தி நீண்டிருந்தால் நுண்ணறிவும் சூட்சும புத்தியும் உள்ளவராக இருப்பார். மோதிர விரலுக்கு சமமாய் சுண்டு விரல் அமைந்திருக்குமானால் பண்டிதராகவும் தத்துவ ஞானியாகவும் இருப்பார். பின்னப்பட்ட கோணல் கையில் இவ்விதம் இருந்தால் பொல்லாத வஞ்சகனாக இருப்பார்.
குரு விரலுக்கு சமமாக சுண்டு விரல் நீண்டிருந்தால் நீதிகளையும் சாஸ்திரங்களையும் கற்று ஆராய்ந்தவராக இருப்பார். கஷ்ட நஷ்டங்களை போக்கிக் கொள்ளும் வல்லமை பெற்றிருப்பார்.